ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பன்றி பண்ணையில் வந்து ஒரு ஒரு மாதமாக கூட இருக்கும் வீடியோ போட முடியலை, சில பல காரணங்களால். குட்டி போட்டிருக்கு. அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரையில், நான் அனுபவப்பட்ட வரையில் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் எல்லாம் நான் கவனமாக இப்போ இது பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் தெரியாத, நானே நிறையா பேர்கிட்ட நான் கேட்டேன் எனக்கு தெரியாததை. அதனால் வந்து நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். முக்கியமாக வந்து பன்றி வளர்ப்புலேருந்து ரெண்டு ஒரு ரெண்டு வளர்ப்பு இருக்குது. ஒன்று வந்து கறிப்பன்றி, இன்னொன்று வந்து வளர்ப்பு பன்றி. வளர்ப்புனா குட்டியை போட்டு அதுக்கு விற்கிற மாதிரி பார்ட்ஸ். இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து வந்து ஒரு குட்டியை வாங்குகிறோமா, ஒரு பத்து குட்டியை வாங்குகிறோம், நம்மளுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி வாங்குகிறோம். அதுக்கு தீ தீனி போடுறோம், சாப்பாடு போடுறோம். ஒரு நாலஞ்சு மாதம், ஒரு ஏழு எட்டு, அதிகபட்சம் ஒரு எட்டு மாதத்துக்குள்ள ஒரு எட் எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ வரைக்கும் வந்துடும். அதை அப்படியே விற்றுடலாம். அது வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி அதில் கொஞ்சம் இது இல்லை, அதனால் ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து தாய் பன்றி வளர்ப்பு வந்து குட்டி எடுத்து விற்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நம்மளுக்கு வந்து டாஸ்க் ஆயிரும். ஏன்னா நாங்களே வந்து கொஞ்சம் அனுபவப்பட்டு நிறையா பேர்கிட்ட சில பேர்கிட்ட கேட்டு அவங்க ஒழுங்காக பதில் சொல்லாமல், சில பேர் நல்லவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட்டு ஒரு அனுபவங்கள் சொன்னாங்க, அவங்களுக்குள்ள அனுபவங்கள் சொன்னாங்க. அதை நாங்கள் யூஸ் பண்ணோம், கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவில் அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் ஒன்று வந்து க முக்கியமாக வந்து இடம். நம்மளுக்கு வந்து எத்தனை ஏக்கர் இருக்குன்னு கணக்கில்லை, எத்தனை சென்ட் இருக்குன்னு கணக்கில்லை. அந்த எத்தனை நம்ம எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரூம் செட் பண்ணுறோம். ரூம் போனால் வந்து ஒரு முக்கியமாக எனக்கு தெரிஞ்ச நான் அனுபவப்பட்டதில் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு ஒம்போதுக்கு ஒம்பது பத்துக்கு பத்து இடம் கண்டிப்பாக வேணும். ஒரு பன்னிக்கு, ஒரு தாய் பன்னிக்கு இது கண்டிப்பாக இடம் கொடுத்தே ஆகணும். ஏன் சொல்கிறேன்னா நான் பின்னாடி சொல்கிறேன். அதை வந்து எதனாலனா, இப்போ குட்டி போட்டிருக்குன்னு வைங்களேன், இப்போ சினையாக இருக்கிற வரைய ஒரு சின்ன இதில் கூட வச்சு அடைச்சி வச்சு வளர்த்தரலாம் சினையாக இருக்கும்போது. ஆனால் வந்து குட்டி போடும்போது மட்டும் மெயினாக வந்து முக்கியமாக இடம் த தந்தே ஆகணும் அதுக்கு. ஏன்னா வந்து நல்லா ஒரு இடத்துல வந்து போய் படுத்துக்கணும். ரெண்டாவது பாத்ரூம்லாம் ஒரு சைடு ஆட்டோமேட்டிக்காக அது தனியாக இருந்துடும். இடம் இல்லாதவங்க வந்து படுக்கையும் அதே அந்த அதே இதில் தான் இருக்கும், பாத்ரூமும் பக்கத்துலேயே போயிடும். ஏன்னா வந்து அது குட்டிகளுக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுது. அதை நான் பண்ண நான் பார்த்ததுல அது ரொம்ப ஒரு ஒரு விஷயம்.
முக்கியமாக வந்து ஒன்றா கொஞ்சம் தள்ளி தள்ளி பாத்ரூம் ஒரு இடத்துல போனால் பன்னி படுக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ரூமு நல்லா செட் பண்ணிக்கிறணும், விலாசமாக இருக்கணும். அது ஃபஸ்ட்டு வந்து அது மெயினு, அதை பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து தண்ணி டேப்பர், அங்கங்கே பள்ளம் இல்லாமல், இங்கே பாருங்கள் அங்கங்கே பள்ளம் இருக்குது நம்ம கிடாப்பில், அப்படி இல்லாமல் டேப்பராக நேராக மேலே வச்சோம்னா ஒரு யூரின் பாஸ் பண்ணாலும் அங்கே அடித்தா இறங்குற மாதிரி தெளிவாக அதை நீங்கள் டேப்பர் மட்டும் நல்லா அது மட்டும் கவனமாக பார்த்து பண்ணணும். அது ஒரு கண்டிப்பாக அது ஒன்று. மூணாவது வந்து மேட்டிங்கு. ஒரு பருவத்துக்கு வந்தோடனே மேட்டிங் பண்ணுறோம். மேட்டிங் பண்ணோடனே நல்லா மேட்டிங் ஆயிருச்சா அப்படிங்கிறது ஒரு கவனமாக வச்சுக்கணும். ரெண்டாவது அந்த மேட்டிங்லேயே வந்து கிடா வந்து எல்லோரும் சொல்லுவாங்க பத்துக்கு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரையில் செட் ஆகாது. பத்துக்கு ரெண்டு வேணும். அஞ்சுக்கு ஒன்று கணக்கு வச்சோம்னா நல்லாயிருக்கும், குட்டி நல்லா தரமாக இருக்கும். ரெண்டாவது நல்லா செனை நல்லா பிடிக்கும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து இப்போ அஞ்சு ஏன் சொல்கிறேன்னா ஒரு அஞ்சு இதுவும் தொடர்ந்து ஹீட்டுக்கு அந்த பருவத்துக்கு வந்தோடனே பெண் வந்து இப்போ வந்து ஒரு பெண் ஒரே ஒரு கிடா வைங்களே, அதை மாற்றி மாற்றி விட்டோம்னா அந்த உயிர் சத்துக்கள்லாம் அவ்வளோவா அது வந்து போய் பண்ண இதாகலை. ஒரு நல்ல வாரிசான பண்ணி அதெல்லாம் நல்லா பண்ணிக்கும். நம்ம புதுசாக வளர்க்குறனால நல்லா ஒரு அஞ்சுக்கு ஒன்று போட்டோம்னா கண்டிப்பாக குட்டி சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒரு இது. அதிலே வந்து மூணாவது என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, நம்ம அசால்ட்டாக விட்டது வந்து மேட்டிங் ஆயிடுச்சு. மேட்டிங் விட்டு எல்லாத்துக்கும் ஒரு நாலு அஞ்சு பண்ணி மேட்டிங் ஒன்றா விட்ருந்தோம். தனித்தனியாக பிரித்தாச்சு ரூமில். திருப்பி வந்து ஒரு பன்னிக்கு மட்டும் ஒழுங்காக மேட்டிங் ஆகலை. திருப்பி அந்த பருவம் வர வர மாதிரி பெண் உறுப்பு மாதிரி அந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து திருப்பி நாங்கள் கிடா கொண்டா ஒரு மாதம் கழித்து அதை சேர்த்து விட்டோம். நாங்கள் பண்ண அது பெரிய தப்பு அது ஒன்று. ஏன் சொல்கிறேன்னா திருப்பி அது செனை பட்டிருக்கும், நம்மளுக்கு தெரியாது, வயிறு பெருசாகாது ஒன்றும் தெரியாது. ஆனால் மேட்டிங் ஆனால் மு முக்கியமாக வந்து பன்றியை பொறுத்த வரையில் நூற்றுக்கு எழுபது எண்பது சதவீதம் வந்து மேட்டிங் ஆனோடனே தனியாக விட்டுறணும். தனியாக விட்டாலுமே செனை பிடிச்சிரும். அது நம்ம பண்ண கவன சிதறல்னால திருப்பி ஒரு மாதம் கழித்து திருப்பி ஒரு மேட்டிங் விட்டு பார்ப்போம் அப்படின்னோடனே அது வந்து தவும்போது கொஞ்சம் பன்னி நல்லா வெயிட்டாக இருக்கும் கிடாக. அது தவும்போது வயித்துல வந்து அடியானதுனால கொஞ்சம் குட்டிகள் வந்து சேதமாகறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அதை பண்ண வேண்டாம். வந்து மீட் மேட்டிங் ஆயிடுச்சுன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், நல்லா மேட்டிங் ஆகிருக்கு நல்லா அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் தனியாக போட்டு ஒதுக்கிடணும். அவ்வளோதான் மேட்டிங் விஷயம் வந்து அதுதான். அதை மட்டும் நல்லா பார்த்துக்கணும். மேட்டிங் பண்ண பன்னியை வந்து தனியாக ஒதுக்கிடணும். அதை வந்து கிடா பார்க்கவே கூடாது, கிடா பக்கத்துலேயே விடவே கூடாது. ஏன்னா கிடா பார்த்தா சும்மா இருக்காது, தவிட்டே இருக்கும். மேற்கொண்டு அது வந்து ரொம்ப சிரமம். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரையும் தனியாக எடுத்துடுறது நல்லது. தனியாக வச்சு தண்ணி ஊற்றிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நல்லா தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான். மூணாவது அடுத்தது வந்து குட்டிகளையும் பன்னிகளையும் தனித்தனியாக, அதான் நான் சொன்னேன் முன்னாடி சொன்ன மாதிரி, குட்டி போட்டுருச்சுன்னா அது தனியாக ஒரு மூலையில் போய் படுக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிடணும். ஒரு வெக்கையோ ஒரு இதுவோ சாக்கோ போட்டு தனியாக வச்சுட்டோம்னா அதை வச்சு அங்கே போய் படுத்துடும். அது பாத்ரூம் போகிறது தனியாக வந்து போட்டுருணும். என்னமா சின்ன ரூமாக இருந்துச்சுன்னா ரெண்டும் குட்டியெல்லாம் அந்த தண்ணியில் பாத்ரூமில் உழப்பிக்கிட்டு பண்ணிக்கிட்டு காலெல்லாம் ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ண வேண்டாம். குட்டிகளை இரும்பு சத்து, அப்புறம் மருந்து, குட்டிகளுக்கு நல்ல இரும்பு சத்து போட்டோம்னா ஓரளவு நல்லா இருக்கும். அதையும் நம்ம பார்த்துக்கணும், அந்த டயத்துக்கு இது பண்ணணும். மெயினாக வந்து எல்லோரும் சொல்லுவாங்க வந்து குட்டியை வந்து பன்னி குட்டி போடும்போது நைட்டில் தான் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்மை தான். அது வந்து நைட்டில் தான், நூற்றுக்கு எண்பது சதவீதம் நைட்டில் தான் போடுது, பகலில் போடல. அது கொஞ்சம் நம்ம பார்த்து கவனமாக படிக்கணும். குட்டி போட்ட பிறகு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பன்னியை நல்லா கவனிக்கணும். உள்ளே இன்னும் குட்டி இருக்குதா, இல்லை எல்லா குட்டியும் வெளியே வந்துருச்சா, அந்த அந்த கொடின்னு சொல்லுவாங்க, அது வந்து அதை வெளியே தள்ளினோன்னே அது தள்ளுனாலும் கொஞ்சம் விவரமாக பார்க்கணும் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்து இப்போ பார்க்குற பன்னியை வந்து குட்டி போட்டுருச்சு, குட்டி போட்டு ரெண்டு மூணு நாள் வந்து படுத்த படுக்கையாகவே இருந்துச்சு, என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு பார்த்தோம். பார்த்தா அது உள்ளே ரெண்டு பன்னி ரெண்டு குட்டி செத்து போயிருக்கு. உள்ளே இருந்தனால அதை வந்து முடியலை, சாப்பாடு சாப்பிட முடியலை, அது அன்கம்ஃபர்டபுளாகவே அதுக்கு இருந்திருக்கு வந்து தெரியும். அதனால் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். அது குட்டியை ஒரு கையை விட்டு பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையை விட்டு பார்த்து குட்டியை இருந்தால் எடுத்துடலாம், செத்து போன குட்டியை. அதை எடுத்தோன்னே ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. நாங்கள் பொழைக்குமோ பொழைக்காதோ அப்படின்ட்டு நினச்சோம். அது வந்து ஒரு ஒரே ஒரு அறிகுறி மட்டும் காமிச்சிச்சு. அது என்னன்னு சொல்கிறேன்னா, எந்திரிச்சு நிப்பாட்டி எந்திரிச்சு நிற்க வச்சோம். அந்த பன்னி வந்து இரும்பையும் தரையும் நக்குச்சு, அந்த சத்து இல்லாமல் நக்கிட்டு இருந்துச்சு. என்னடா அப்படி நக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு இரும்பு சத்து ஊசி அயன் இன்ஜெக்ஷன் வந்து ஒரு பாட்டில் வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி போட்டோம். அடுத்த காலையில் போட்டோம், சாயந்தரமே கொஞ்சம் ஓரளவு எந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் நிற்க ஆரம்பிச்சிருச்சு, பண்ணிக்கிச்சு. ஏன்னா வந்து இரும்பு சத்து குறைவாக இருந்தால் ரொம்ப சத்து இழந்துரும் போல். அதனால் வந்து அதையும் பார்த்துக்கணும். மெயின் வந்து இரும்பு சத்து நம்ம பாட்டில் வாங்கி வச்சுக்கணும். குட்டி போடுற அந்த டயத்தில் வந்து அயன் இன்ஜெக்ஷன் வந்து நம்ம கையில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வீக் வீக்னஸாக தெரிஞ்சுச்சுன்னா டக்குன்னு போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம குட்டியை வந்து போட்டிருக்கு, உள்ளே வந்து முக்குது பாருங்கள். அந்த மாதிரி முக்கவே கூடாது. குட்டி போட்ட அப்புறமும் அந்த நஞ்சு குடின்னு சொல்லுவாங்க, அது போட்டதுக்கப்புறமும் முக்கக்கூடாது. முக்குச்சுன்னா உள்ளே ஏதோ ப்ராப்ளம் இருக்குனுங்கிறது அர்த்தம். அதை நாங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம், பன்னியை நல்லா காப்பாற்றிட்டோம். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு நாங்கள் வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டோம், பெரிய பண்ணையாளர்கிட்ட ஃபோன் பண்ணினோம். அது வந்து ஒரு ஒழுங்காக வந்து ரெஸ்பான்ஸ் வந்து அவங்கனால கொடுக்க முடியலை. அது வேலை காரணமாக இல்லை என்ன காரணம்னு தெரியலை, அது ரெஸ்பான்ஸுக்கு இல்லை. ஆனால் ஒரு சில பேர் நல்லா பண்ணுறாங்க.
அதனால் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதை நான் பட்ட அனுபவத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன வீடியோனால உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு ஒரு வீடியோ மாதிரி எடுத்து போடுறேன். இனிமேல் நம்மளுக்கு ரெகுலராக தொடர்ந்து வந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். என்னோடய அனுபவங்கள், ஏன்னா வந்து என்னங்க என்னோடய அனுபவங்களை உங்களை அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா என்னோடய அனுபவங்கள் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மோட்டிவாக இருக்கும். டக்குன்னு ஏதாச்சும் நான் அன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ பார்த்தோமே, இந்த மாதிரி சொன்னாரே, ஏதாச்சும் யூஸ் பண்ணால் யூஸ் ஆகுமே அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இப்போது பெரிய பண்ணையாளர்கள் பல விதமாக சொல்லுவாங்க. நம்ம ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம அனுபவப்பட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்களும் அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விவரமாக ஆகிக்கங்க. கடைசி வந்து என்னென்னா, குட்டி போடுறதுக்கு வந்து நூற்றி பதினாலு நாள் சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப நல்ல ஒரு டைமாக அதை வந்து எல்லோரும் சொல்கிறாங்க தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நூற்றி பத்தாவது நாளில் வந்து குட்டி போட ஆரம்பிக்குது. நூற்றி பத்தாவது நாள் குட்டி போட ஆரம்பிக்குது. நூற்றி பத்து டு நூற்றி பதினாலு நாளுக்குள்ளே அந்த நாலு நாள் கேப்பில் குட்டி போட்டே ஆகணும். அதுக்கு மேலே ஆச்சுன்னா வயிற்றுல என்னமோ ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் நல்லா டயத்தை வந்து மேட்டிங் பண்ண டயத்தில் நல்லா குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுட்டு அந்த டேட்டை பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த டயத்துக்குள்ளே போடுறதுனா நூற்றி பத்து நாளுக்கு மேலே டக்குன்னு போட்டுருது. நூற்றி பத்தாவது நாள் போ போட ஆரம்பிச்சிருது. அதை பார்த்துக்கணும். மேற்கொண்டு அதை குட்டி போட்டோன்னே குட்டிகளுக்கு ஒரு மூணாவது நாள் ரெண்டாவது நாள் பல் வெட்டிடுங்க. பல் வந்து கொஞ்சம் நார்மலாக வெட்டினா போதும், ரொம்ப கடுசாக போட்டு வெட்ட வேண்டாம். அதுங்களே அந்த ரத்தம் வந்து ரத்தம் வருது, அது நார்மலாக வருமா இல்லை எப்படின்னு தெரில. ஸ்டார்டிங்கில் அது வந்து பரவாயில்ல, இப்போ நல்லாயிருக்கு. அதை பார்த்து வெட்டிடுங்க. ஏன்னா சதையோட சதையாக பிடிச்சி வெட்டிடாமல் அயன் இன்ஜெக்ஷன் ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் போட்டு விட்ருங்க. போட்டுவிட்டு விட்டிங்கன்னா அது பாட்டில் சாப்பாடு தாய் பன்னிக்கு வந்து நல்லா சாப்பாடு வச்சுருங்க. அதுக்கு பிடிச்ச மாதிரி கோழி குடல் இது மாதிரி நல்லா காஞ்சி காய்ச்சி ஊற்றுனோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். குட்டிகளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து பன் வெண்பன்றினாலே கொஞ்சம் வந்து பயப்படுறாங்க. அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு சென்ட் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஏக்கராக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக வளர்க்கலாம். இப்போ ஆடு மாடு வளர்த்தோம்னா அதை கொண்டு மேய்க்கணும் பண்ணணும். வளர்ப்புக்கு வந்து அது மாதிரி கிடையாது. அவ தீவனம் மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா ரூமில் போட்டு அவன் பாட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கலாம்.
அதனால் வந்து வெண்.
பன்றியும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நம்ம முக்கியமாக உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அது முக்கியமாக உடல் உழைப்பு முக்கியமாக தேவை. அது வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வந்து காலையில் நம்ம கூட்டி கழுவுறதுலேருந்து இலை போட்டு போடுறதுலேருந்து அதுக்கு சமைக்கிறதுலேருந்து சாயந்தரம் வேலையை முடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம உடல் உழைப்பு தேவை. அதை வந்து உடல் உழைப்பு நல்லா இருக்கணும். அது அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பன்றி பண்ணையிலே நம்ம இறங்கணும். இந்த மாதிரியெல்லாம் வேலை இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இறங்கணும். அது வந்து காலையிலேருந்து கூட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம இதில் வந்து சின்ன பண்ணைனால பரவாயில்ல, நம்ம இது பண்ணிவிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறோம். பெரிய பண்ணைக்காரவங்களாம் அதிலே பொழப்பா இருக்கணும். அதுவே மூவ் பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு அது செட் ஆகும். வேறு வேலைக்கு எதுவும் சரியாக இது பண்ண முடியாது.
உடல் உழைப்பு அதிகம், அது மெயின்டெனன்ஸு கொஞ்சம் அதிகம், அதையும் பார்த்துக்கோங்க. இனிமேல் வந்து நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வரும். நீங்கள்.